Hi hello viewers, welcome to my channel Babies kalaataலேருந்து நான் உங்கள் ஜெயலட்சுமி பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் ஊரில் சரியான மழை. மழை வர்றதுக்கு முன்னாடி சரியான காற்று வேறு பயங்கரமாக அடிச்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து மழை பயங்கரமான மழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் வீட்டில் எப்படின்னா ஊரில்
எவ்வளோ மழை பெய்யுது பாருங்க.
சரியான மழை சவுண்டில் வந்து நான் பேசுகிறது எதுவுமே வந்து கேட்காம போயிடுச்சு. பார்த்திங்கன்னா எந்தெந்த வழியிலலாம் வந்து நம்ம வந்து மழை தண்ணியை வந்து சேவ் பண்ணி வைக்க முடியுமோ அப்படிலாம் வந்து இங்கே கிராமங்களில் சேவ் பண்ணி வைப்பாங்க. குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி மழை தண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. அது எவ்வளோ நாள் ஆனாலும் வந்து அதில் வந்து அந்த தண்ணி கெடவே கெடாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி மழை தண்ணியில் சமையல் பண்ணியிருக்கீங்களா, குடிச்சிருக்கீங்களான்னு மறக்காமல் நம்மளோட கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலே வந்து மழை தண்ணியில் இருக்கிற ஒரு ஒரு சூப்பரான விஷயம் வந்து வேறு எந்த தண்ணியிலையும் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வந்து மழை தண்ணி யூஸ் பண்ண அனுபவம் இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய கமெண்டில் சொல்லுங்கள். சரியான மழையில் வந்து செம ஜாலியாக நாங்களும் என்ஜாய் பண்ண பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மழையோட அந்த இயற்கையை நம்ம பார்த்து ரசிக்கும் போது அதை விட வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வந்து இந்த உலகத்தில் இருக்கவே இருக்காது. ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக அந்த இயற்கையும் அந்த மழையும் சேர்ந்து நம்ம பார்க்கும்போது கண்ணுக்கும் நம்மளுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்கும், மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம் ம். மூடு மூடு.
கொச கொசன்னு நிற்கிறாப்புல எடு. எல்லாத்துக்கும் மந்திரி இவங்கதான். மற்ற ஓழிய மாதிரி மத்தியானம் ஒரு மூச்சு வந்து மண்டாது. அப்புறம்லாம் பார்த்துக்கலாம்.
உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வீட்டில் செல்லப்பிராணிகள் வளர்க்குறது ரொம்ப இஷ்டம்?
அதை அப்புறம் அதை ஆராய்ச்சி பண்ணி எந்த வண்டி எங்கே உள்ள வர சொல்லுவாங்களாம்.
எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்ம ஆசைப்படுவோம்.
ஆனா இந்த
பட் வந்து சில சூழ்நிலைகள், அதாவது இடப்பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைனால நம்ம அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டோம்.
எதுல அடியில் வந்து போஸ்ட்.
ஆனால் மனசுக்குள்ளே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அப்புறம் நம்ம மழையில் ஒரு சின்னதாக வந்து ஒரு நனையாமல் எப்படி நம்மளோட அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது இல்லையா? அதனால் நானும் போயிட்டு மழையில் நல்லா நனைஞ்சு என்ஜாய் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணவே கூடாது லைஃப்பில். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மழையில் வந்து நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வந்து ரசிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் நம்மளுடைய கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் வந்து நம்புகிறேன். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்ருக்கவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு விட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.